இதுல கலைஞர் அவர்கள் தான் ஏழை. ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது, டீ கடையில என்ன விற்கிறான்னு கூட தெரியாது, இன்னைக்கு பருப்பு வேலை தெரியாது, அவர் தான் முதலமைச்சர். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுவரை கள்ளிக்குப்பத்தை இந்த முதலமைச்சர் பார்த்திருப்பாரா? கேளுங்க, யாரும் பார்த்ததே கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கழகத்தில் உள்ள மாவட்ட செயலாளர், வட்டம், சதுரம் இதுங்க போய் சொல்லும். அவர்கள் கரெக்டா சொல்றாங்க. நீங்க கேட்டு பாருங்க, மாவட்ட செயலாளருக்கு வட்ட செயலாளருக்கு யாராவது சம்பளம் கொடுக்குறானா உங்களுக்கு தெரியுமா? இந்த கட்சிக்கு இருக்கிறவங்க யாராவது தெரியுமா? இப்ப நம்மளாம் நம்ம பழக்கம் விட்டுட்டு இங்க இருக்கிறோம். ஆனா அவர்களுக்கு லஞ்சம் வாங்கி அந்த இந்த மாதிரி விஷயங்களை பண்றதுக்கு தான் அந்த கட்சியில் அந்த ஆட்சிகள் வச்சிருக்காங்க. ஆ ஏன் அவங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா, ஆயிரம் ரூபாய் கொண்டு போய் அங்க கொண்டு போய் கொடுத்துருவான். ஆயிரம் ரூபாய்க்காக நீ உன்னுடைய வருங்காலத்தை இழந்து விடுகிற. நேற்று பட்ஜெட்டு இதில் அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் சொன்னாரு, புதிய மாநகரம் உருவாக்கப்படுறாங்க, சென்னையினுடைய ரெண்டாவது சிட்டி. ஏற்கனவே கலைஞர் சொன்னது அது போச்சு. திருமழிசை, திருமழிசையில அவங்க அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி வச்சுட்டாங்க. அங்க இப்போ திரும்பி ரெண்டாயிரம் ஏக்கர் இருப்பதாக சொல்றாங்க. ரெண்டாயிரம் ஏக்கர் சென்னையில எங்கேயாவது இருக்கா? யாராவது பார்த்துருக்கீங்களா சொல்லுங்க. கடற்கரையை தவிர வேற எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இப்போ அங்க கடற்கரையில இருக்கிற எல்லா இடங்கள்லையும் ரியல் எஸ்டேட் திரும்ப மேல கூடி போயிடும். நீங்க பனையூர்ல விஜய் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல நம்ம யாராவது வாங்க முடியுமா? வாங்க முடியாது. நம்ம கொடுக்குற காசு தான் அவன் பெரிய கோட்டீஸ்வரன். ஆனா பண்ண செய்ய முடியுமா? இதுக்கெல்லாம் காரணம் மக்களோட புரிதல் கிடையாது. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எல்லாருக்கும் கொடுப்ப. ஸோ இந்த நிலைகள்லாம் மாற வேண்டும் என்று இப்போ நம்ம தான் நம்முடைய, எனக்கு தெரியும், தமிழக முற்போக்கு கட்சி மக்கள் தலைவர் அவர்கள் அங்கே கோர்ட்டில் போய் மயிலாட் அப்படின்னு வாதிச்சு அதில் கொண்டு வர காசு தான் பண்றாரு. நம்ம எவனுடைய தாலியும் அறுக்கல, அவருடைய சொந்த வேர்வையில் உருவான இந்த காசு தான் வச்சிருக்காரு. நாங்கள் இது மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க போயிருக்கோம், எல்லா இடங்களையும் சொல்லியிருக்கோம். ஆனால் எங்களை பைத்தியக்காரன் தான் நினைக்கிறாங்க. ஆனால் பைத்தியமானது இந்த மக்கள். போய் பாருங்க, பட்ஜெட்டுன்னா என்னையா? பட்ஜெட்டுன்னா என்ன? இருக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணா பட்ஜெட்டு. நேற்று போட்டது பட்ஜெட், அது போட்டிருக்கான் பட்ஜெட்டு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கோடியோ ஒன்றும் வாங்குறான். இது பேர் பட்ஜெட்டா? கேவலமா இல்லை? மக்களை ஏன் படிக்க விடல? படிச்சா உனக்கு தெரிஞ்சு போயிடும் பட்ஜெட்னா. பட்ஜெட் போட்டு வாழும் குடும்பம். இப்ப மத்திய தர மத்திய குடும்பங்கள் நம்ம இருக்கோம். ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், அதுக்குள்ள செலவை கொண்டு வந்தா பட்ஜெட்டு. இப்ப பெண்களுக்கெல்லாம் தெரியல, எல்லா பெண்களுக்கும் தெரியும். இன்னைக்கு இன்னைக்கு பட்ஜெட் அதுவா நடக்குது? பட்ஜெட்டு படிச்சு இருக்கிறான். போனா ரூபாயில அதை மாத்திரம் இதை மாத்திரம், எதை வேணாலும் மாத்தி, எங்க ஏழ்மையை எப்ப மாத்த போற? பட்ஜெட்டு அப்படின்னு சொன்னா இவ்வளவு செலவாகும். ஏற்கனவே ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அந்த இவங்க கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்துக்காக மத்திய அரசு கொடுக்குது ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். அந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் கூட இங்க கற்பனை இல்லை என்று திரும்ப போகுது மத்திய அரசாங்கத்துக்கு. எந்த மாதிரி முதலமைச்சர் பாருங்க. நான் முதலமைச்சரை குற்றம் சொல்ல விரும்பவில்லை, ஏன்னா எல்லாத்தையும் ஒரு முதலமைச்சர் பார்க்க முடியாது. இந்த அதிகாரிகள் ஒருத்தர் இருப்பான். இப்ப என்ன கேட்டா தீவிரவாதி எங்க இருக்கான்னா அந்த அதிகாரியா தான் இருக்கான். ஐஏஎஸ் படித்தவன் எல்லாமே படிக்கல, எல்லாம் இந்த பிட்டு எழுதிட்டு வந்தவன் தான் அவன். இப்ப பாருங்க, நீங்க ஒரு அதிகாரி எங்க தலைவர்கிட்ட நல்லா மாட்டிக்கிறான். இங்க இப்பதான் இன்னும் ஐஏஎஸ் தான் இருக்கான். நாங்க இப்போ நேராவே சவால் விடுறோம், முடிஞ்சா வாடா நீ கோர்ட்டுக்குன்னு. ஏன்னா அவன் பண்ணது எல்லாமே ஐயோக்கியத்தனம். எங்க இதுல நுங்கம்பாக்கத்துல இருக்கிறான் ஐஏஎஸ், ஒண்ணுமே தெரியல அவனுக்கு. தெரியலன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அவன் எங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சான். ஏன்னா அவனுக்கு சென்னை மாநகரம் தான் என்னன்னே தெரியாது. அவன் தான் இந்த மத்திய சென்னைக்கு உள்ள மக்களுக்கு எல்லாம் நல்லது கெட்டதை சொல்ல போறான். இவன் அனுப்புற இந்த முட்டாள் அனுப்புறதான் பார்த்து முதலமைச்சர் பார்க்கிறார். முதலமைச்சர் அடுத்து சே அதாவது இது உண்மையா பொய்யா பார்க்க மாட்டார். ஐஏஎஸ் காரன் என்ன அழவை கொடுத்தாலும் அதை பாஸ் பண்ணக்கூடியதுதான் நீங்க முதலமைச்சர் இருக்காங்க. அவன் எல்லாமே தீவிரவாதி. இந்த நாட்டை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒசாமா பின்லாடன் கிடையாது, அதுக்கு ஒசாமா பின்லாடன் மாதிரியே வந்திருக்க யாருன்னா ஐஏஎஸ். அவன் நாட்டை கொள்ளடி இங்கே மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேசம் நடக்கிறது. நாங்கள் உத்தரப்பிரதேசம் எங்கெங்கதான் போய் சண்டை போடுறது சொல்லுங்க. ஆனா நீங்க சப்ளை, நீங்க ஒரு சப்போர்ட் இருக்கலாம். மக்கள் வந்து இவ்வளவு தூரம் செய்யறானேன்னு கிடையாது. நாங்கள் போகும்போது ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வந்து முடிச்சிருங்க. இப்போ நாங்கள் அதான் புது ஸ்ட்ராட்டஜி. இப்போ நான் தலைவர்கிட்ட கூட சொல்ல போறேன், தயவு செய்து ஏழை மக்கள் கிட்ட போய் நாங்கள் ஓட்டு கேட்க போகிறது கிடையாது. எல்லாம் பணக்காரங்கிட்ட போய் சொல்ல போறோம். ஏன்னா அவன் தான் கொஞ்சம் கேட்டு ஐயா நீ வா, காசு கேட்க மாட்டான் பணக்காரன். அவன் நாற்பத்தி எட்டு சதவீதம் வந்து ஓட்டு போடுறதே கிடையாது பணக்காரன். இப்போ நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் போய் ஊர் ஊராக போயிருக்கோம். நம்ம தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் வந்து எவ்வளோ செலவு பண்ணுவே எங்களுக்கு தெரியும். எங்களுக்கெல்லாம் ரத்த வேர்வை, அதாவது அவர் ச வேர்வை விட்டு சம்பாதிச்சு தமிழகம் முழுமைக்கும் போனோம். ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு பிரச்சனை, நாங்கள் நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லுவோம். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிடுவான். அந்த எலெக்ஷன் வரும்போது எங்களை மட்டும் மறந்துடுவான், பாக்கி எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பான். அதுதான் இந்த மக்களுடைய பிரச்சனைகளாக இருக்கிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் போயிருக்காங்க. நாங்கள் சட்ட போராட்டம் நடத்தி எல்லாத்தையும் நாங்கள் மாற்றிருக்கோம். ஸோ இது இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் நம்ம நேராக இப்போ பாருங்க, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும். இப்போ அம்பத்தூர்ல நம்ம நடக்கிறோம், இங்கே ஒரு ஒரு கூட்டம் நடக்கிறது, இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனைக்கு அடுத்த நிமிஷம் நம்ம எப்படி நம்மளை உருவாக்கி வச்சிருக்கோம் பாருங்க. முதலமைச்சர் அவர்களே பதவி விலகு திமுக, சத்தியமா திமுகவுக்கும் அந்த முதலமைச்சருக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. இதை பார்க்க வேண்டியது யாரு? இங்க பக்கத்துல இன்ஸ்பெக்டரு, ஏடிஜிபி, அவங்க இவங்க தான் பார்க்கணும். இவெல்லாம் போய் தூங்கிடுவான்.
இதெல்லாம் கொண்டு போய் அங்க சேர்க்கறது இல்லை. நம்ம என்ன பண்றோம்? முதலமைச்சர் அவர்களே பதவி விலகு, திமுக ஆட்சி அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதனாலதான் எந்த உள்ளுக்குள்ளுங்கிற ஒரு பெரிய கூட்டம், ஒரு கொள்ளை கூட்டம், அந்த கொள்ளை கூட்டத்தை முதலமைச்சரை முன்னால வச்சுதான் திமுக, அண்ணா திமுக. இப்ப பாருங்க, ஒரு சின்ன விஷயம் எல்லாருக்கும் மக்களுக்கு தெரிந்தது. தூத்துக்குடியில பதிமூணு பேர், எங்க தலைவர் நாலு பேர், எம்எல் ரவி அவர்கள் நாலு பேருக்கு நாங்கள் ஜாமீன் எடுத்து கொடுத்தோம். இப்ப கூட ஒருத்தர் இப்ப கடைசியாக எடுத்து கொடுத்துருக்காரு. எல்லாம் விட்டு போயிட்டான். யாரு யார் யாரெல்லாம் பண்ணாங்களோ மீடியா எல்லாம் வந்து போயாச்சு. அப்ப நம்ம தான் போனோம். அந்த டைம்ல எடப்பாடி கிட்ட கேட்குறாங்க, ஐயா பதிமூணு பேரை தூத்துக்குடியில சுட்டு கொண்டாங்களே தெரியுமா? தெரியாது, இப்பதான் டிவி பார்த்தேன். இது ஒண்ணு போதும் உங்களுக்கு. தீவிரவாதி யாருன்னா ஐஏஎஸ் ஆபீசர் தான். இது ஒரு ஆளை நீங்க ஷூட் பண்ணும்போது அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு கலெக்டருக்கு சொல்லணும். இந்த உத்தரவு யாருன்னா கலெக்டரே கொடுக்கல. சாதாரண ஒரு விவோ விவோ கொடுத்தா ஷூட் பண்ணலாமா உங்களை சொல்லுங்க. இப்போ அம்பத்தூர்ல வில்லேஜ் ஆஃபீஸ் ஏற்ற மாதிரி தான் இருக்குது. அவர் நம்மளை ஒரு பத்து பேரை போடுங்க, நான் போட்டு தள்ளிடுவாங்களா போலீஸு? அதுக்கு ஒரு இது இருக்கு, அந்த கலெக்டரோட ஆர்டர் வேணும். அதெல்லாம் இல்லை, முதலமைச்சருக்கே தெரியாது. இது என்னன்னா ஒரு உதாரணம். ஒரு முதலமைச்சர் இப்ப நம்ம என்ன பண்றோம், தூத்துக்குடியில சுட்டு கொன்றார்கள், அதுக்கு காரணம் யாருன்னா அண்ணா திமுக ஆட்சி போயிட்டோம். ஆனா அண்ணா திமுக கிடையாது, திமுக கிடையாது. அது உள்ளுக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான். யாரு? முதலமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும். அதிகாரிகள் என்பது தீவிரவாதி, நான் வச்சது தீவிரவாதி. இவனுங்க தான் இந்த நாட்டை நாசப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கானுங்க. இந்த நாட்டினுடைய இறையாண்மை என்னன்னே தெரியாது. அவன் ஐஏஎஸ் படிக்கிறான். ஐஏஎஸ் வந்து இப்போ எப்படின்னா காசு வாங்குற இது மாதிரி. ஒரு காலத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, சாரி இந்த போலீஸ்காரங்க ஏதோ கோவிச்சுக்காம இருக்கணும். ஏ போலீஸ் வேலைக்கு போறடா, அவனுக்கு பொண்ணை கட்டி கொடுறா, சம்பளம் இல்லைன்னா கூட போல கிம்பளத்தை பார்த்துருவான், அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு அவங்களுக்கு பதிலாக அதை எடுத்து ஓவர் டேக் பண்ணவன் யாருன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர். அதுக்கப்புறம் அதிகாரி. இந்த அதிகாரின்ற முதல்ல இப்போ எனக்கு என்னன்னா முதலமைச்சர் சொல்லணும், ஐயா நீ ரூபான்னு மாத்தல, அதே மாதிரி இந்த அதிகாரின்றது ஒரு வேற வட மாநில சொல்லு. இவன் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட், அதை மாத்து. இவன் அதிகாரி அதிகாரி இருந்தாலும் அதிகாரத்தில் ஆடுறான், அதை மாற்ற வேண்டும். அதுக்கு தான் நாங்கெல்லாம் போராடுறோம். ஆனால் நம்ம எல்லாம் சொல்லும் போது யாருமே ஏற்றுக்கொள்வதில்லை. நூறு ரூபாய் கொடுப்போமா, ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்களா, பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கீங்க. உங்க சமுதாயம் இது. இன்னைக்கு சமுதாயம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் வந்து மூன்றாவது இடத்துல பொருளாதாரத்தில் ஜாஸ்தி இருக்கு. நீ பேப்பரை போய் பாருங்க, ரியல் எஸ்டேட்காரன் எல்லாம் வந்து தமிழ்நாட்டை முன்னிலைப்படுத்திருக்கான். யாரு? நீ நானு எல்லாம் சம்பாரிச்ச பணம். தமிழகம் என்பது திராவிட கட்சிகளால இல்ல, நம்ம ராஜராஜன் காலத்திலிருந்தே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண ஆளுங்க. எது நம்ம ஊர்ல முத்தையை கொண்டு போய் தூத்துக்குடியில முத்தை கொண்டு போய் ஆப்பிரிக்காவிலையும் இந்த பக்கம் ஜப்பான்லயும் வித்தவன் நம்ம. நம்ம வந்து அவங்க வந்து சீர்படுத்தல, நமக்கு மூளை இருக்கு. ஒரே ஒரு தமிழனை நான் பார்த்திருக்கேன். நீங்க ஒரு தமிழை வெளிநாட்டுகள்ல தமிழனை முதல்ல எடுப்பான். நீங்க யாராவது வெளிநாடு போனவங்க தெரியுமோ தெரியாதோ, ஒரு விஷயத்தை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவன் உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்த்து அவன் மூளை யூஸ் பண்ணுவான். வேற மாநிலத்துக்காரன் பண்ண மாட்டான். ஏன்னா நம்ம உடம்புலயே ஒரு ரத்தம் ஓடுது, தமிழன்.